மத்திய அரசின் பாதுகாப்பு படையில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டபிள் முந்நூற்றி நான்கு இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் ஆண்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழும் பெண்களுக்கு இருபத்தி ஏழும் முன்னாள் இராணுவத்தினருக்கு முப்பது அறிவிக்கப்பட்டுள்ளன. டெய்லர் கான்ஸ்டபிளை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆண்களுக்கு இருபத்தி ரெண்டு, பெண்களுக்கு இரண்டு, முன்னாள் இராணுவத்தினருக்கு மூன்று. பார்பர் கான்ஸ்டபிளை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வாஷர்மேன் கான்ஸ்டபிளில் நூற்றி பதினெட்டு காலி பணியிடங்களும், ஸ்வீப்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்களும், பெயிண்டர் ஒரு காலி பணியிடமும், பிளம்பர் நான்கு காலி பணியிடமும், வெல்டர் மூன்று காலி பணியிடமும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக எழுநூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறிலிருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய் பே ஸ்கேல். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்றுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. எஸ்டி எஸ்டி பிரிவினராக இருந்தால் ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் வயதில் தளர்வு வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட ட்ரேடில் ஐடிஐ அல்லது பணி அனுபவம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஆண்களுக்கு அதிகபட்சம் குறைந்தபட்சம் நூற்றி எழுபது சென்டிமீட்டரும், பெண்களை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பொது பிரிவினருக்கு நூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணமும், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் சிஐஎஸ்எஃப்ஆர்இஇ சிடிடி டாட் இன் என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.